முன்னா பாய் எம்பிபிஎஸ்ங்கிற ஹிந்தி படத்தோட ரீமேக் தான் கமல் நடித்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ். இந்த படத்தை தமிழில் ரீமேக் செய்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன அனுபவங்கள் கிடைச்சதுன்னு இயக்குனர் சரண் பகிர்ந்திருக்காரு. என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. கமல் படத்துக்கு சைன் போட்டதுக்கப்புறம் அது நியூஸ் ஆகி வெளியே வந்துச்சு. நிறையா ஃபோன் கால்ஸ், வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நாம் எவ்வளோ பெரிய படத்தில் கமிட் ஆகியிருக்கோன்னு. இந்த படத்துக்கு கமல் சார் கொடுத்தது நாற்பத்தி நாலு நாட்கள். அதுக்குள்ளே படத்தை எடுத்து முடிச்சிடணும்னு சொன்னார். பகலில் வந்தால் நைட்டு வரமாட்டார், நைட்டு வந்தால் பகலில் வரமாட்டார். அப்படி பேசி வச்சுருந்தாரு கமல் சார். கமல் சார் உங்ககிட்ட மட்டும் தனியாக பேசணும்னு சொன்னார். அப்புறம் ஒரு சின்ன கான்ஃபரன்ஸ் கால். அங்கே ஒரு இடத்துல நான் உட்காந்துருக்கேன். அவர் அப்படியே எழுந்து நடந்து வராரு. அவர் வந்ததும் நான் எழுந்துட்டேன். அப்படியே சுவரில் மோதி நின்றுட்டேன். எனக்கு ரெண்டு பக்கம் கைகளை சுவரில் வச்சு என்னை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி நின்றுக்கிட்டாரு கமல் சார். அப்புறமா கமல் படத்தை பண்ணணுங்கிற ஆசையில் வந்து மாட்டிக்காதீங்க, எனக்கு இந்த படத்தை ரீமேக் பண்ணணுமான்னு ரெண்டாவது ஒரு எண்ணம் இருக்குது. எங்கள் கூட பண்ணணும்னு நினச்சி மாட்டிக்கிட்ட மாதிரி ஆயிடக்கூடாது. நான் வேணால் தயாரிப்பு தரப்பில் பேசுகிறேன், வேறொரு கதையை ரெடி பண்ணிவிட்டு டைம் எடுத்துக்கலான்னு சொன்னார். நான் சொன்னேன், இது ஒரு சூப்பரான கான்செப்ட், இதில் நீங்கள் நடித்தா நல்லா ரீச் ஆகும், கண்டிப்பாக இதை வச்சு நல்ல படத்தை என்னால் கொடுக்க முடியும்னு சொன்னேன். அதுக்கப்புறமா கதையோட சீரியஸ்னஸை கொஞ்சம் குறைக்கணுங்கிறதுக்காக கிரேசி மோகனை உள்ளே கொண்டு வந்து வசனம் எழுத வச்சார் கமல் சார். அப்படித்தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் உருவாச்சு. இவ்வாறு அவர் தெரிவிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி நாலில் சரண் இயக்கத்தில் உருவான கமல் படம் வசூல் ராஜா எம்பிபிஎஸ். கிரேசி மோகனும் சரணும் இணைந்து திரைக்கதை எழுதினாங்க. கமல், ஜெமினி மனோகர் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. கமல், ஸ்னேகா, பிரகாஷ்ராஜ், நாகேஷ் உட்பட பலரும் நடித்த இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றுச்சு. பரத்வாஜ் இசையில் ஆழ்வார்பேட்டை ஆண்டவா, பத்துக்குள்ள நம்பர் ஒன்று சொல்லு ஆகிய பாடல்கள் மாஸ். படத்தில் மனிதாபிமானம்னு அழுத்தமான ஒரு மெசேஜ் இருக்கும். அதே நேரத்தில் அதை காமெடி கலந்து சொல்லி இருந்ததால் படம் சூப்பர் ஹிட் ஆச்சு.